தமிழ் உறவுகளுக்கு ஒரு செய்தி. வருகிற ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று திருவாடுதுறை ராஜரத்னம் கலையரங்கு, அதாவது அடையார் பக்கத்தில் இருக்கிற அந்த கலையரங்குல சொல்லாய்வு அறிஞர் திரு ma.so victor ஐயாவோட இருபத்தைந்து தலைப்புகளை உள்ளடக்கிய நூல் வந்து வெளியீட்டு விழா நடைபெற இருக்கிறது. இந்த வெளியீட்டு விழாவை வந்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு செந்தமிழன் சீமான் அவர்கள் வெளியிட தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் திரு பெ மணியரசன் ஐயா அவர்கள் வந்து முதல் படியை பெற்றிருக்கிறாங்க. திரு ma.so victor ஐயா வந்து இதுவரையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி இருபத்தி ஒரு நூல்கள் எழுதியிருக்காங்க. அந்த நூல்கள் எல்லாம் எதை உள்ளடக்கியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழி தான் உலகின் முதல் மொழி, அந்த மொழியிலிருந்து தோன்றியது தான் மற்ற மொழிகள் அப்படிங்கிறத பற்றியும், அதாவது சிந்து சமவெளி நாகரிகம், கீழடி நாகரிகம், குமரிக்கண்ட நாகரிகம், இதெல்லாமே வந்து தமிழனோட நாகரிகம் அப்படிங்கிறத பற்றியும், தமிழ் மொழியில உள்ள சொற்கள் வந்து பிற மொழிகள் இன்னைக்கு பயனுள்ள பய பயனில் இருக்கிற சொல்ல கடன் வாங்கி எப்படியெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி ஒரு முப்பது வருஷமா அதை ஆய்வு பண்ணி அந்த சொல்லெல்லாம் தொகுத்து இந்த நூலா வெளியிட்டிருக்காங்க. இதுல இருந்து ஒரு இருபத்தைந்து தலைப்புகளை உள்ளடக்கிய நூல்கள் தான் இப்போ வெளியீட்டு விழா நடக்குது. அதனால ஆர்வமுள்ள தமிழர்கள் வந்து இந்த விழாவில் கலந்துக்கிறதோடு மட்டும் இல்லாம இந்த நூ நூல்களையும் வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.